DIGITAL உலகத்தில் எதை நம்புவது என்றே தெரியவில்லை பரமா என்பது போல் பல்வேறு வகைகளில் மோசடிகள் உருவாகி வருகின்றது. அதிலும் சாமானியர்களின் பயங்களையும் ஆசைகளையும் தூண்டி அரங்கேறும் மோசடிகளுக்கு முடிவே இல்லை. மொபைல் அழைப்பில் போலியாக தங்களை அரசு அதிகாரிகள் என்று அறிமுகம் செய்து கொண்டு நீங்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், அதிலிருந்து விடுவிக்க இந்த தொகையை இந்த வங்கி கணக்கிற்கு செலுத்துங்கள் என மிரட்டி பணம் பறிக்கும் மோசடிகள் அரங்கேறி வந்தது. ஆனால் சமீப காலமாக மத்திய அரசின் விழிப்புணர்வு முயற்சியால் அது குறைந்திருக்கிறது. அப்படி அயல் நாடுகளில் நன்றாக சம்பாதிக்கலாம் என்று எண்ணி அப்பாவி இளைஞர்கள் தென்கிழக்காசிய நாடுகளுக்கு சென்று சைபர் அடிமைகளாக மாற்றப்பட்டு பல ஆண்டுகளாக கடல் கடந்து சிறைவாசம் அனுபவித்தனர். அவர்களை மத்திய அரசு துரிதமாக மீட்டெடுத்து வருகின்றது. இதுகுறித்து சைபர் ஆர்வலர் கூறியதாவது: கான்ட்ராக்டில் கையெழுத்து வாங்கிக் கொள்வார்கள், பாஸ்போர்ட்டுகளை வாங்கி வைத்துக் கொள்வார்கள், ஒப்பந்தத்தில் ஒரு வருடம் என்றுதான் போட்டிருக்கும். ஆனால் ஒன்றுக்கு பக்கத்தில் பூஜ்ஜியத்தை சேர்த்து பத்து ஆண்டுகளாக மாற்றிவிடுவார்கள். அதன் பின் இவர்களை ஏலம் விடுவார்கள். சைபர் அடிமைகளாக அங்கு இருப்பவர்கள் தாயகத்தில் இருக்கும் தங்களது உற்றார் உறவினருக்கு எந்த தகவலும் தெரிவிக்க முடியாத சூழ்நிலையை அங்குள்ள நிறுவனங்கள் உருவாக்குவார்கள். இவர்கள் இன்று மீட்கப்படுவதற்கு இந்திய அரசாங்கம்தான் துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. டூரிஸ்ட் விசாவில் கிழக்காசிய நாடுகளுக்கு சென்று திரும்பி வராதவர்களின் பட்டியலை மத்திய அரசு தயார் செய்தது. அந்தந்த நாடுகளின் அரசாங்கங்களுக்கு இந்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தது. சைபர் அடிமைகளாக மாற்றப்பட்ட இந்தியர்கள் இந்திய அரசின் முயற்சியால் மட்டுமே மீட்கப்பட்டனர். ஆனால் பிற நாடுகளை சேர்ந்த சைபர் அடிமைகள் இன்றும் மீட்கப்படாமல் இருக்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் ஐநூறு ஆயிரம் பேர் மீட்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கூறினார். இந்த வரிசையில் மியான்மரில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த ஆன்லைன் மோசடி மையங்களில் பணிபுரிந்த ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது இந்தியர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலம் தாயகம் திரும்பினர். இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெயஸ்வால் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் கூறியுள்ளதாவது: மோசடி மையங்களில் இருந்து இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையில் மியான்மர் மற்றும் தாய்லாந்து அரசுடன் வெளியுறவு அமைச்சகம் இணைந்து செயல்பட்டு வருகின்றது. விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தின் மூலமாக மேலும் இருநூற்று அறுபத்தி ஆறு இந்தியர்கள் பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று இருநூற்று எண்பத்து மூன்று இந்தியர்கள் கடந்த திங்களன்று தாயகம் திரும்பினர். இதனையடுத்து இதுவரை மொத்தம் ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது இந்தியர்கள் மியான்மரின் மோசடி மையங்களில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.